Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஒன்று நாளாகமம் இருபத்தெட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம் சொல்லு பாருங்க. என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு சேவி. பாருங்க, சாலமோனுக்கு தாவீது சொல்லுகிறார், அவருடைய மகனுக்கு இந்த வசனத்தை வார்த்தையை சொல்லுகிறார். உற்சாக மனதோடு சேவி, கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். நீ அவரை தேடினால் பாருங்க உனக்கு தென்படுவார். நல்ல ஒரு அருமையான அந்த தகப்பன் அந்த மகனுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அழகாய் சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. நான் பாரு, தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இந்த வார்த்தையை உடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இயேசுவை தேடுப்பா, ஆண்டவரை தேடு, உன் வாழ்க்கையில் உயர்வு உண்டு. ஆனால் அவரை விட்டு விட்டாயினா உடைய வாழ்க்கையில் தோல்வியை தான் காண முடியும். படிக்கிறிய படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், அப்பா இயேசுவை முன்ன வை, அவரை வச்சு அவரை என்னாலும் விட்டுறாத, படிப்பை ஆசீர்வதிப்பார். தாவீது அவருடைய மகனுக்கு சாலமோனுக்கு சொல்லுகிறார், அப்போ நீ அவரை விட்டுட்டாயினா அவர் உன்னை என்னென்றைக்கு விட்டு விடுவார்ப்பா. அவர் விட்டார்னா நம்ம ஒன்றுமே இல்லைங்க. இந்த பத்தாவது வசனம் சொல்லுது, இப்போதும் எச்சரிக்கையாயிரு, பரிசுத்த ஸ்தலமாகிய ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதை நடப்பி என்று சொன்னார். அல்லேலூயா. அப்போ பாருங்க, எச்சரிக்கை பண்ணுகிறார். நீ எச்சரிக்கையாயிரு மகனே இயேசுவுக்கு முன்பாக. அப்போ நீ அவரை முன்னாடி வச்சாயினா, அவரை வைத்தாயினா அந்த ஆலயத்தை நேர்த்தியாய் உனக்கு கட்டி தருவார் என்று சொல்லுகிறார். திடன் கொள் என்று சொல்லுகிறார். அதை நடப்பி என்று சொல்லுகிறார். எப்போ இயேசுவை முன்ன வைக்கணும், இயேசுவை விட்டுறக்கூடாது. அப்போ உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த வசனத்தை சொல்லிக் கொடுங்க. இயேசுவை பிடித்து கொள்ளுப்பா, கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலையில் நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார் என்று இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களை நடத்துவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்தில் தருகிற இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.